இந்த மாதிரி எல்லா வகையான விவசாய கழிவுகளையும் தூள் தூளாக்கும் SHREDDER CUM PULVERIZER machine நம்ம டிஎம்ஆர் அக்ரி இண்டஸ்ட்ரீஸில் நாலு வேரியண்ட்டில் கிடைக்குது. உங்ககிட்ட இருபது ஹெச்பி மினி டிராக்டர் இருந்தாலும் சரி, ஐம்பது ஹெச்பி பெரிய டிராக்டர் இருந்தாலும் சரி, அதற்கு ஏற்ற மாதிரி தனித்தனி மாடல் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரியான SHREDDER CUM PULVERIZER machine ஏன் பெரும்பாலான விவசாயிகள் வாங்கி பயன்படுத்துகிறாங்கன்னா, பொதுவாக பெரும்பாலான தென்னை விவசாயிகளுக்கு இருக்கிற பெரிய பிரச்சனை இந்த தென்னை மட்டை தான். மரத்திலிருந்து காஞ்சி விழுந்து வருஷ கணக்கில் ஆக இது மக்கி போக இந்த மாதிரி தென்னை மட்டை காடு ஃபுல்லாக சேர்ந்து இதற்குள்ள பாம்பு, பூரான் போன்ற விஷ ஜந்துக்கள் பரவிடும். நிறைய விவசாயிகள் இதை எரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் தூள் தூளாக்கி போடுறதன் மூலமாக விரைவில் மக்கீரும், உங்களுக்கு சிறந்த இயற்கை உரமாகவும் இருக்குது, களைகளை கட்டுப்படுத்துது. முதலாவது மினி டிராக்டர் மாடல். இது இருபது ஹெச்பி டிராக்டருக்கும் போடலாம், ஐம்பது ஹெச்பி டிராக்டருக்கும் போடலாம். இதில் நாற்பத்தி மூணு பிளேடு வருது. இது டைரக்ட் லிஃப்டிங் மற்றும் ட்ராலி டைப்பில் அவைலபிளாக இருக்குது. இருபத்தஞ்சு ஏக்கர் வரை விவசாய நிலம் இருக்குது. சொந்த தோட்டத்துக்கு மட்டுமே பயன்படுத்துகிற மாதிரி இருந்ததுன்னா இந்த மாடல் நீங்கள் வாங்கிக்கலாம். அடுத்ததாக பார்க்குறது அறுபத்தி ஏழு பிளேட் பெரிய மாடல். இது முப்பது ஹெச்பிக்கு மேலே இருக்கிற எல்லா டிராக்டருக்குமே செட் ஆகும். இந்த மாடல் யாரெல்லாம் வாங்கலாம்னு பார்த்துட்டிங்கன்னா, உங்ககிட்ட இருபத்தஞ்சு ஏக்கருக்கு மேலே ஐம்பது ஏக்கர் நூறு ஏக்கர் வரை தென்னந்தோப்பு இருக்குது. நீங்கள் வாடகைக்கும் போகிறீங்க, வேலை சீக்கிரம் முடியணும் அப்படின்னா இந்த மாடல் நீங்கள் வாங்கி பயன்படுத்தலாம். இந்த மாடல் மூலமாக மணிக்கு நாலாயிரம் கிலோ வரை விவசாய கழிவுகளை உரமாக்கலாம். இதுவும் டைரக்ட் லிஃப்டிங் மற்றும் ட்ராலி மாடல் அவைலபிளாக இருக்குது. அவுட்புட் சைஸை பொறுத்தவரை ரெண்டு மாடலுமே அரை இன்ச் முக்கால் இன்ச் சைஸ் வரையும் தான் இருக்கும். இந்த மாடல் உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.